ரா ஆரம்பிச்சோடனே rock தான் வரா. rock வரும்போது ஒரு டிஃப்ரெண்டான என்ட்ரன்ஸோட வரா. rock வந்து எதை பற்றி பேச போறாருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்துச்சு. போன வாரம் கோடி ரோட்ஸை அடித்து ரத்தம் வர வச்ச விஷயத்தை தான் பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. நான் கோடி ரோட்ஸோட ரத்தத்தை தலை ஃபுல்லாகவே தெரிச்சு விட்டேன். கோடி ரோட்ஸோட ரத்தம் இந்த மமா பெல்ட்டில் இருந்துச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இந்த பெல்ட்டில் இல்லை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸோட கண்ணீர் தான். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் நான் வர வைப்பேன். கோடி ரோட்ஸோட இந்த அடித்த அடியை நான் அடித்த அடியை பார்த்து பல பேர் வந்து சோஷியல் மீடியாவில் க்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கிரை பேபிஸ், கோடி கிரை பேபிஸ் கதறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வீடியோவை காமிக்கிறாங்க. எல்லா வீடியோவிலையும் கோடி கிரை பேபிஸ் சின்ன சின்ன குழந்தைங்க அழுகுறதை காமிக்கிறாங்க. rock வந்து அதையும் வச்சு செய்கிறாரு. உங்க ஹீரோ தாக்குனதை நான் தான், நீங்க கதறி அழுகுறது நல்லாவே தெரியுதுன்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் rock கோடி ரோட்ஸ் தை காதில் என்ன சொன்னான் என்ன சொன்னான் அவன்கிட்ட கேட்டீங்களா? அவனால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. காரணம்னா அவன் காதில் சொன்னது உனக்கு நான் இன்னைக்கு ரத்தம் வரப்ப வைப்பேன் அப்படின்ற விஷயத்தை தான் சொன்னான். அதனால தான் அவனால் வெளில சொல்ல முடியல. அடுத்ததாக roman reigns வர. roman reigns மியூசிக் வந்த உடனே bloodline டீம் அப்படியே வருது. Roman Reigns, Solo Sikoa, Jimmy Uso, அதுக்கப்புறம் பால் ஹியூமன் எல்லாருமே வராங்க. எல்லாருமே வந்த உடனே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேஜை வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த roman reigns என்ன அக்னாலஜ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் roman reigns எதை பற்றி பேசுகிறாருன்னு கேட்டிங்கன்னா, டே ஒன்ல நடக்க போகிற மேட்சான Seth and Rollins versus Roman Reigns and Rock இந்த மேட்ச் வழங்கியதுக்கு மிக்க நன்றி அப்படின்ற மாதிரி ராக்க சொல்கிறார். அதுக்கப்புறம் ரிங்ஸ் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச் வந்து bloodline மேட்சாக தான் இருக்கும் இந்த மேட்ச். ஏன்னா இந்த மேட்ச்சில் வந்து எங்கள் bloodline டீம் வழி நடத்த தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் seth Rollins ஆடியன்ஸ் சைட்லேருந்து வர்றாரு. seth Rollins இதை பார்த்துட்டு என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய பேச்சா போன வாரம் அடிச்சு ஆள் இல்லாதப்போ அடிச்சு அவனை மண்டையில் ரத்தம் வர வச்சுட்டீங்க, அதே பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா டேக் டீம் மேட்சை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெசில்மேனியாவில், எனக்கு இப்போ சண்டை வேணும்டா, rock நீ வரியா, roman reigns நீ வரியா, சோலோ சிக்கா யாராக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி seth Rollins ஒரு பெரிய மேட்ச் கேட்குறாரு. அதுக்கு சோலோ சிக்கா ராக்கும் வர போகிறதில்ல, ரோமன் வர போகிறதில்ல, நான் உன் கூட மோதுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு rock மைக்கை வாங்கி இது சாதா மேட்ச்ல bloodline ரூல்ஸ் மேட்ச்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு.